எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் வாசிக்கும் போது, கர்த்தர் தான் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிறார். அப்ப உங்களுக்குள்ள எப்படி இந்த விசுவாசம் வந்துச்சு? எப்படி இந்த சின்ன விசுவாசம் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா, யார் இந்த விசுவாசத்தை துவக்கி வச்சதான்? கர்த்தர் உங்களுக்குள்ள விசுவாசத்தை துவக்கினார். ஆண்டவருடைய வசனத்தை கேட்டபோது, இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட போது ஆண்டவர் உங்களுக்குள்ளே அந்த விசுவாசத்தை துவக்கி வைத்தார். அவர் விசுவாசத்தை அவர் துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிறார். முடிக்கிறது என்று சொன்னால் பூரணப்படுத்துகிறவர் என்று அர்த்தம். விசுவாசத்தை ஆரம்பிக்கிறவரும் அதை பூரணப்படுத்துகிற தேவனுமாக அவர் இருக்கிறார். ஆரம்பத்தில் உங்களுக்குள்ள இந்த விசுவாசத்தை விட நீங்க வசனத்தை கேட்க, சாட்சிகளை பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள விசுவாசம் வளர்ந்திருக்குதா இல்லையா? முன்னால் இருந்ததை விட இப்ப விசுவாசத்துல பலனா இருக்கீங்களா இல்லையா? அப்போ ஆண்டவர் விசுவாசத்தை பூரணப்படுத்துகிறார். நீங்க பிரசங்கத்தை கேட்க கேட்க, சாட்சிகளை கேட்க கேட்க, ஆண்டவருடைய சமூகத்துல வந்து ஜெபிக்க ஜெபிக்க விசுவாசத்தை பூரணப்படுத்துகிறார். உங்களுக்குள்ளே விசுவாசத்தை ஆரம்பித்த தேவன் அதை பூரணப்படுத்துகிறார் என்பதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி அந்த விசுவாசத்துல வளர்ச்சி, அந்த பூரணம் உண்டாகிறது? ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதினாலே வருகிறது. ஆண்டவருடைய வசனத்தை கேட்க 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 உள்ளத்துல விசுவாசம் பெருகுகிறது. எவ்வளவு அதிகமா வசனத்தை கேட்கிறீங்களோ, எவ்வளவு அதிகமா விசுவாச வார்த்தைகளை கேட்பீங்களோ, அந்த அளவிற்கு விசுவாசம் பெருகி கொண்டே இருக்கும். அந்த விசுவாசத்திலே பூரணத்திலே கடந்து போய்கொண்டே இருப்பீர்கள். விசுவாச அனுபவங்கள், ஆண்டவர் செய்த கிரியைகளை கேள்விப்பட கேள்விப்பட. அதனாலதான் வேத வசனத்தை வாசிக்கணும், பைபிளை தினமும் வாசிக்கணும். அதை வாசித்து தியானிக்க தியானிக்க விசுவாசம் உங்களுக்குள்ளே பெருகும். அந்த விசுவாசத்திலே பூரணத்தை நோக்கி கடந்து போவீங்க. விசுவாச வார்த்தைகளை கேட்கணும். அவிசுவாசமான வார்த்தையை கேட்டீங்கன்னா இருக்கிற விசுவாசமும் போயிடும். ஆமா, இருக்கிற விசுவாசம் போயிடும். கடைசி காலத்துல அந்த மாதிரி பிரசங்கங்கள் வரும். பைபிள் எடுத்துக்கொண்டே சில ஊழியர்கள் பிரசங்கம் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, இயேசு சொல்லுகிறார் லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல, கடைசி நாட்களிலே மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ? சாத்தானுடைய பெரிய திட்டமே விசுவாசத்தை கெடுக்க முடியாத காரியத்தை செய்வான், விசுவாசத்தை குலைக்க முடியாத காரியத்தை செய்வான், விசுவாசத்தை கெடுக்க முடியாத பிரசங்கத்தை பண்ணக்கூடிய ஊழியர்களை எழுப்புவான். அவங்க தேவ ஊழியர் போலதான் இருப்பாங்க, பைபிளை வச்சுதான் பேசுவாங்க. ஆனா அவங்களுடைய விசுவாசத்தை இது பாதிக்கும். கடைசி காலத்துல விசுவாசத்தை கெடுக்க முடியாத பிரசங்கங்கள் வரும் என்று இயேசு எச்சரித்திருக்கிறார். என்னால் அவங்க வசனத்தை வச்சுதான் பேசுவாங்க. சாத்தான் வசனத்தை வைத்து தான் இயேசுவோடு கூட பேசினான். அவன் கொடுக்கிற விளக்கம் வேற மாதிரி இருக்கும். ஆவியானவர் கொடுக்கிற விளக்கம் உன்னுடைய விசுவாசத்தை பலப்படுத்தும். அல்லேலூயா சொல்லுங்க.
அதனால கடைசி காலத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய விசுவாசம் பெருகுகிறதா? ஆண்டவர் மேல விசுவாசம் அதிகமாகிறதா? அந்த வசனத்தை கேட்க கேட்க விசுவாசம் உங்களுக்குள்ள வளர்ந்து கொண்டே இருக்கும். விசுவாசத்தை பாதிக்கிற புஸ்தகங்களையோ அப்படிப்பட்ட பிரசங்கத்தையோ நீங்கள் கேட்டு உங்களுடைய விசுவாசத்தை கெடுத்து கொள்ளாதபடி நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலம் இது. சரி, இப்படி விசுவாசம் நமக்குள்ளே ஆரம்பிக்கப்பட்டு வசனத்தின் மூலமாக இது பெருகுகிறது. நம்முடைய விசுவாசம் கிரியையில வெளிப்படும் போதுதான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஐயா, கடுகளவு விசுவாசம் இருக்குது, எனக்குள்ள ஆண்டவர் விசுவாசத்தை வைத்திருக்கிறா, வசனத்தை வாசிக்க வாசிக்க விசுவாசம் பெருகுது, அற்புதம் ஒண்ணு நடக்க மாட்டேங்குதே, சுகம் ஒண்ணு கிடைக்கலையே, இன்னும் கடன் பிரச்சனை மாறலையே, இன்னும் என் வீட்டுல இந்த காரியம் நடக்கலையேன்னு சொன்னா உங்களுடைய விசுவாசம் கிரியையிலே வெளிப்பட வேண்டும். உங்களுடைய விசுவாசம் கிரியையிலே வெளிப்படும் போதுதான் அது அற்புதத்தை தேவனிடத்திலிருந்து கொண்டு வரும்.